ஹாய் டியர்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களையெல்லாம் பார்த்து நிறைய நாள் ஆகிடுச்சு. Kavi Chandra ஆடியோ நாவல் சேனலுக்கு உங்களை வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஜனவரியிலிருந்து மீண்டும் உங்களையெல்லாம் சந்திக்க கதையோடு வருகிறோம். காத்திருங்கள்.
அந்த மூன்று அடுக்கு வணிக வளாகத்தின் இரண்டாம் தளத்தில் இருந்த ப்ராஜெக்ட் மற்றும் அசைன்மெண்ட்களை செய்து முடிக்கும் சென்டரில் அமர்ந்து அவசர அவசரமாக நாளை பள்ளியில் சமர்ப்பிக்க வேண்டியவற்றை எல்லாம் செய்து முடித்து நேத்ரா நிமிரும்போது நேரம் இரவு ஒன்பதை தொட்டிருந்தது. நிமிர்ந்து நேரத்தை பார்த்தவள் தான் வந்து வெகு நேரம் ஆகிவிட்டிருப்பதையே அப்போதுதான் உணர்ந்து மெல்ல தன் தலையில் வலிக்காமல் தானே அடித்துக் கொண்டவள் கொண்டு வந்திருந்த பொருட்களையெல்லாம் சேகரித்துக் கொண்டு கிளம்பத் தயாரானாள். சரியாக அதே நேரம் அந்த சென்டரின் உரிமையாளர் நேத்ராவை நெருங்கியிருக்க, சாரி சாரின்னா கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு என முகத்தை சுருக்கி அவள் அவசரமாக பேசத் துவங்கவும், பரவாயில்லைமா, நேரமாச்சே, இன்னும் முடியலையான்னு தான் பார்க்க வந்தேன் என்று கூறியவருக்கு தான் செலுத்த வேண்டிய தொகை எவ்வளவு என்று கேட்டு அதை அவரிடம் கொடுத்துவிட்டு அவசரமாக வெளியேறினாள் நேத்ரா. ஆனால் வெளியே வந்த பிறகே அந்த தளத்தில் இருந்த அனைத்து கடைகளும் மூடப்பட்டு இருள் சூழ்ந்து இருப்பதை கண்டவளுக்கு இவ்வளவு நேரம் உள்ளே விளக்கொளியில் இருந்ததனால் நேரமும் சூழலும் தெரியாமலேயே போனது. சுற்றும் முற்றும் பார்வையை சுழற்றியவள் விரைவாக தன் இருப்பிடம் செல்ல எண்ணி வேகத்தோடு நடக்கத் தொடங்கவும் இருள் சூழ்ந்த அந்த பகுதி அவளுக்கு ஒரு கலக்கத்தை கொடுத்தது. பின்பக்கமாக இருக்கும் வீதிக்கு இறங்கி செல்லும் பாதையில் அங்கு வளாகத்திற்கு வெளியில் இருக்கும் வீதியோர உணவு கடைகள் நினைவுக்கு வர, இந்த இருளில் இறங்குவதை விட அந்த வெளிச்சத்தில் இறங்கலாம் என்ற எண்ணத்தோடு அவசர அவசரமாக சுற்றிக் கொண்டு இறங்கியவள் முதல் தளத்தை கடந்து படிகளை நோக்கி நடந்தபோது அங்கு இறுதியாக இருந்த கடையில் இருந்து வந்த வித்தியாசமான ஒலியில் தன் பார்வையை அந்த பக்கம் திருப்பியவள் விழிகள் அப்படியே நிலை குத்தி போக அசையாமல் உறைந்து நின்றிருந்தாள் நேத்ரா. அங்கு இருந்ததோ ஒரு பினான்ஸ் கம்பெனி. முதலாளி நாற்காலியில் அமர்ந்திருந்தவன் இரத்த வெள்ளத்தில் தன் மார்பை பிடித்தபடி துடிதுடித்துக் கொண்டிருக்க, கொஞ்சமும் பதட்டமில்லாமல் அவனின் துடிப்பை கண்கள் பளபளக்க பார்த்தபடி அங்கு கையில் துப்பாக்கியுடன் நின்றிருந்தான் ஒருவன். அதில் மூச்சு விடக்கூட மறந்து பயத்தில் உறைந்து அப்படியே அசைவற்று நின்றிருந்தாள் நேத்ரா. வெகு சாவகாசமாக துப்பாக்கியை அதில் அழுக்குப்பட்டதை துடைப்பதுதான் முக்கியம் என்பது போல எண்ணி இப்படியும் அப்படியும் பார்த்து தன் சட்டையில் துடைத்தபடியே பேண்டின் பின் பாக்கெட்டில் நுழைத்துக் கொண்டே திரும்பியவன் அப்போதே நுழைவாயிலின் எதிர்ப்புறத்தில் நின்றிருந்தவளை கண்டான். இந்த தளம் முழுவதும் யாரும் இல்லை என்பதை உறுதிப்படுத்திக் கொண்டே உள்ளே நுழைந்திருந்தவன் அவளை இங்கு இங்கு கொஞ்சமும் எதிர்பார்க்கவில்லை என்பதை அவனின் ஒரு நொடி விழி சுருக்கமே காட்டிக் கொடுத்தது.
பின் அந்த விழியில் ஒரு அலட்சிய பாவம் வந்து குடிக்கொள்ள தன் வாயில் இருந்த சூயிங்கத்தை மென்றுபடியே ஒவ்வொரு எட்டாக வைத்து அவன் நேத்ராவை நெருங்கவும் அதுவரை அசைவற்றிருந்த அந்த சிலைக்கு உயிர் வர அவன் தன்னை நெருங்குவதற்குள் பதறி அங்கிருந்து ஓட்டம் எடுத்தாள் நேத்ரா. கதையின் பெயர் கையில் மிதக்கும் கனவா. நீ முழு கதையை கேட்க விரும்பினால் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு.